Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அகெல்லா வளர்பிறை போன்றவள், நியூமராலஜி எண் 6. அசிமா உறுதியானவள், நியூமராலஜி எண் 1. அட்டல்லா அமைதியானவள், நியூமராலஜி எண் 8. அரகாவா காட்டு நதி போன்றவள், நியூமராலஜி எண் 5. அரோயோ நதி போன்றவள், நியூமராலஜி எண் 2. அர்ரோலா மலை போன்றவள், நியூமராலஜி எண் 3. அலிசபெத் திறந்தவள், நியூமராலஜி எண் 7. அலுனா இனிமையானவள், நியூமராலஜி எண் 7. அலேசாண்ட்ரா பாதுகாவலர் போன்றவள், நியூமராலஜி எண் 2. அல்டவில்லா அழியாதவள், நியூமராலஜி எண் 5. அவுலா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 8. அனனியா நட்சத்திரம் போன்றவள், நியூமராலஜி எண் 5. அன்டோனினி வலிமையானவள், நியூமராலஜி எண் 2. அஸ்ஸானா வித்தியாசமானவள், நியூமராலஜி எண் 2. அஸ்லினா இனிமையானவள், நியூமராலஜி எண் 5. அஸ்லின் வலுவானவள், நியூமராலஜி எண் 6. ஆடியா பிரகாசமானவள், நியூமராலஜி எண் 4. ஆண்ட்ரியா திறமையானவள், நியூமராலஜி எண் 5. எலிசேனா அழகானவள், நியூமராலஜி எண் 5. ஐதீனா அழகானவள், நியூமராலஜி எண் 8. கரோலின் மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 9. கிறிஸ்டினா கிறிஸ்துவை பின்பற்றுபவர், நியூமராலஜி எண் 7. சிசிலியா திறமையானவள், நியூமராலஜி எண் 8. டீனா ஆரோக்கியமானவள், நியூமராலஜி எண் 7. நீல்சி வெற்றி பெற்றவள், நியூமராலஜி எண் 8. ப்ரியானா உயரமான மலை போன்றவள், நியூமராலஜி எண் 8. மெக்கென்னா நெருப்பு போன்றவள், நியூமராலஜி எண் 7. மெலிசா தேனீ போன்றவள், நியூமராலஜி எண் 2. ரைசா அழகான தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 4.
லாரெனா அழகான பெண் போன்றவள். நியூமராலஜி எண் 8. லிசெத் பூ போன்றவள். நியூமராலஜி எண் 6. லோரா இனிமையானவள். நியூமராலஜி எண் 4. ஹாலியா வசீகரமானவள். நியூமராலஜி எண் 2. கிபா ஆசிர்வாதம் கொண்டவள். நியூமராலஜி எண் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.